எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். ஆஸ்ட்ரோ யோகிராம் ஜோதிட நிலையத்திற்கு நான் அனைவரையும் வரவேற்கிறேன். ஜோதிட ஆலோசனைக்கு 6369614610 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அடிப்படை வகுப்பு 4. இந்த அடிப்படையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது குருவின் ஸ்தான பலங்கள். ஸ்தான பலம் என்றால் என்ன? இந்த 12 ராசி வீடுகளில் ஒரு கிரகம் அமரும்போது அது எந்த பலத்தை பெறும், அதுதான் ஸ்தான பலம். உச்சம் இருக்கிறதிலே மிக வலுவானது, ஆனால் நீச்சம் மிக குறைவான வலு. இதற்கு இடையிலே நிறைய படைநிலைகள் இருக்கிறது. இவை மூலத்திரிகோணம், ஆட்சி, அதிநட்பு, நட்பு, பகைத்தன்மை, பகை. இப்போது முதலாக உச்சம். குரு தன் உச்ச பலத்தை கடகத்தின் சந்திரன் வீட்டில் பெறுகிறார். அதற்கு எதிர் நேராக குரு தன் நீச்ச பலத்தை மகரத்தின் சனி வீட்டில் பெறுகிறார். உச்சத்திற்கு அடுத்த நிலையாக மூலத்திரிகோணம். குரு தன் மூலத்திரிகோண பலத்தை குரு தன்னுடைய தனுசு வீட்டில் பெறுகிறார். அதற்கு அடுத்தபடியாக ஆட்சி. குரு தன்னுடைய மீன வீட்டில் ஆட்சி பலத்தை பெறுகிறார். அடுத்ததாக அதிநட்பு. குரு தன் அதிநட்பு பலத்தை சிம்மத்தின் சூரிய வீட்டில் பெறுகிறார். அடுத்ததாக நட்பு. செவ்வாயின் இரு வீடுகளான மேஷமும் விருச்சிகமும், இந்த இரு வீடுகளில் குரு தன் நட்பு பலத்தை பெறுகிறார். அடுத்ததாக பகைத்தன்மை. குரு தன் பகைத்தன்மை பலத்தை சுக்கிரனின் இரு வீடுகளான ரிஷபமும் துலாத்திலும் குரு தன் பகைத்தன்மையை பெறுகிறார். அடுத்ததாக பகை. குரு தன் பகை பலத்தை புதனின் இரு வீடுகளான மிதுனத்திலும் கன்னியிலும் பெறுகிறார். இதுதான் நாம் கற்றுக்கொள்கிறோம். நன்றி.